பிஎம் காலில் விழுந்தார், சிஎம் வீடு கொடுத்தார், தம்பி ஸ்டாலின் கருப்பணசாமி காப்பாத்துவார். நம்ம வலி நம்ம பிள்ளைக்கு தான் தெரியும். நா தழுதழுத்த பத்மஸ்ரீ சின்ன பிள்ளை.
பட்டாண்டு கொண்டாந்து வீட்டுக்குள்ளே கொண்டாந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க, வந்து கொடுத்தாங்க. அந்த பட்டாவையும் வாங்கி வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. வந்து பார்த்தா ஒரு சென்ட்டுன்னு சொன்னாங்க, அது பிரச்சனை அது இதுன்னு சொன்னாங்க. ஒன்றுமே இன்னும் தெரியலை. நானும் இப்போ கட்டி கொடுப்பாங்க அப்புறம் கட்டி கொடுப்பாங்கன்றே இருக்கிறேன். ஆனால் இன்னும் வீடு கட்டி கொடுக்குற மாதிரி தெரியலை.
கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு புதுடில்லியில் நடைபெற்ற விழா ஒன்றில் சுய உதவி குழுக்களின் அடையாளமாக திகழும் மதுரை சின்ன பிள்ளைக்கு ஸ்ரீ சக்தி புரஸ்கார் மாதா ஜீஜாபாய் விருது வழங்கியதுடன் அவரது காலிலும் விழுந்து வணங்கி இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தினார் அன்றைய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய். அதன் பின்னர் தற்போது பிரதமர் மோடியின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டி தருவதாக வாக்குறுதி அளித்து பட்டா கொடுத்த பின்னரும் இன்று வரை வாக்களித்தபடி தனக்கு வீடு கட்டித்தரவில்லை என கண்ணீர் மல்க சொன்னார் பத்மஸ்ரீ சின்ன பிள்ளை. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது பில்லுச்சேரி கிராமம். இவ்வூரைச் சேர்ந்த பெருமாள் என்பவரின் மனைவிதான் சின்ன பிள்ளை. கிராமத்தில் உள்ள பெண்களை ஒருங்கிணைத்து விவசாய வேலைகளுக்காக அழைத்துச் சென்று வேலை முடிந்த பின்னர் அவர்களுக்குரிய கூலியை நில உரிமையாளர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒவ்வொரு பெண்ணுக்கும் பிரித்து தரும் கொத்து தலைவியாக இயங்கியவர். சிறுக சிறுக சேர்த்த பணத்தை சுருட்டி கொண்டு ஓடும் நிதி நிறுவனங்களுக்கு மாறாக நம்பிக்கையூட்டும் விதமாக களஞ்சியம் என்ற சுய உதவி குழுக்களுக்கான அமைப்பை ஏற்படுத்தியவர். அதன் பால் ஈர்க்கப்பட்டு தன்னை போலுள்ள ஏழை எளிய அடித்தட்டு பெண்களையெல்லாம் சிறு சிறு குழுவாக இயங்க வலியுறுத்தி தொடர் பிரச்சாரம் மேற்கொண்டு களஞ்சியம் அமைப்பு பெருவிருட்சமாக வளர காரணமாக இருந்தார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஸ்ரீ சக்தி விருதுக்கு பிறகுதான் இவரது பில்லுச்சேரி கிராமத்திற்கு சாலை வசதியும் பேருந்து வசதியும் செய்து கொடுக்கப்பட்டது. தனது குடியிருப்பு பகுதியில் இருந்த பல்வேறு குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக கட்டி தருவதற்கு சின்ன பிள்ளையே முன்னின்று முயற்சி மேற்கொண்டார். தனது மூத்த மகன் சின்ன தம்பியின் வீட்டில் தற்பொழுது வாழ்ந்து வரும் சின்ன பிள்ளைக்கென்று இதுவரை சொந்த வீடு இல்லை. சின்ன தம்பியைப் போலவே இளைய மகன் கல்லுவடியானும் விவசாய கூலியாக இருக்கிறார். இந்த நிலையில் சின்ன பிள்ளை நம்மிடம் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி ஒரு பத்து பேர் என் வீட்டுக்கு வந்தாங்க. நாங்கள் பாஜகவை சேர்ந்தவங்க, மோடி திட்டத்தில் வீடு கட்டி தருவோம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு மோடி படத்தை என்னிடம் கொடுத்து போஸ் கொடுக்க சொன்னாங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் எந்த கட்சியும் இல்லைப்பா, பொதுவானவர் என்று சொல்லி கொண்டிருந்த போதே எனக்கு பொன்னாடையெல்லாம் போத்தி போட்டோ எடுத்துட்டு போனாங்க.
அதுக்கு பிறகு எந்த தகவலும் இல்லை. ஒரு நாள் மேலூர் தாசில்தார் அம்மா அவங்க உதவியாளரோட வந்து இந்த பத்திரத்தை கொடுத்துட்டு அப்பன் திருப்பதி பக்கத்துல வீடு கட்ட இடம் உனக்கு ஒதுக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது, ஆனா இதுவரைக்கும் வீடு கட்டி தரலை என்று சொல்லி வீட்டு பத்திரத்தை நம்மிடம் காட்டி ஆதங்கப்பட்டார். அழகர் கோவில் சாலையில் உள்ள அப்பன் திருப்பதியிலிருந்து சின்னப்பிள்ளை வசிக்கும் பில்லுச்சேரி கிராமம் சற்றேறக்குறைய ஐந்து கிலோமீட்டர் தூரமாகும். முதலுதவிக்கான ஆரம்ப சுகாதார மையம் கூட இங்கு கிடையாது. அருகிலுள்ள மாத்தூர் ஊராட்சிக்குத்தான் செல்ல வேண்டும். சின்ன பிள்ளை மேலும் கூறும்போது, எனக்கு ஏதாவது மேலுக்கு முடியாமல் போனா என்னோட பேர பிள்ளைங்க தான் வண்டியில கூட்டிட்டு போவாங்க. அவசர ஆத்திரத்துக்கு போக வர முடியாது. இப்ப இவங்க கொடுத்திருக்கிற இடம் அப்பன் திருப்பதி மெயின் ரோட்ல தான் இருக்கு. அதனால அங்கேயே வீடு கட்டி கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப வசதியா போகும். முன்ன மாதிரி நடக்க முடியல. சர்க்கரை, ப்ரெஷரு, தைராய்டுன்னு ஏகப்பட்ட நோய்ங்க. அதுக்கு அடிக்கடி அப்பன் திருப்பதியில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறேன். எனக்கு ஒதுக்கி இருக்கிற இடத்துல உடனடியாக ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா புண்ணியமாக போகும் சார் என்கிறார். நாம் மாத்தூர் ஊராட்சி அலுவலகம் சென்று கேட்டபோது பாரத பிரதமர் மோடியின் வீடு கட்டித்தரும் திட்டத்தில்தான் சின்ன பிள்ளைக்கு ஒதுக்கீடாகியுள்ளது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இங்கு அத்திட்டத்தின் அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படாத காரணத்தால் சின்ன பிள்ளைக்கு தாமதமாகிறது. ஒதுக்கீடு செய்யப்பட்டவுடன் முன்னுரிமையின் அடிப்படையில் சின்ன பிள்ளைக்கு வீடு கட்டி தருவோம் என அலுவலர்கள் தட்டி கழித்தனர். இந்த நிலையில் இந்த செய்தி Nakkheeran சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியானதும் தமிழக அரசின் கவனத்துக்கு சென்றது. இதுகுறித்து விவரங்களை கேட்டறிந்த முதல்வர் உடனடியாக கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படும் எனவும் இந்த மாதமே அதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கும் என்றும் அறிவித்தார். இதற்கு இப்போதுதான் அறிவிப்பை கேள்விப்பட்டேன், மகிழ்ச்சி, நம் வலி நம்ம பிள்ளைக்கு தான் புரியும் என்பதை உணர்ந்தேன் என்றவர் கலைஞர் ஐயாவின் மகனுக்கு நீண்ட ஆயுளை அந்த கருப்பணசாமி கொடுக்க வேண்டும், நன்றி என்றார் குரல் தழுதழுக்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.